அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்களை நம்ம தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இது வரைக்கும் 150க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இன்றைக்குள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அழகாக அடுக்கி வச்சுருக்கோம். ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் லோட்டா. நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு இது எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 400 ml பிடிக்கும். உள்ளுக்குள்ளே க்ளீன்டாக இருக்குது. 4 பாதம் வச்சுருக்கு பாருங்கள். இது நம்ம தயிர் உர ஊற்றி வைக்கிறதுக்கு, பால் வச்சுக்கிறதுக்கு கூட கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் காது வச்சு இங்கே பாருங்கள். தண்ணி வந்து ஒரு 2 லிட்டருக்கு மேலே பிடிக்கும், ஒரு 2.5 லிட்டரு பிடிக்கும். என்ன அளவு இது அப்படின்னு தெரியணும்னா நீங்கள் பர்சனலாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு அழகாக ஒரு லிட் இருக்குது பாருங்கள். லிட்டுக்கு பின்னாடி ஈயம் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஈயம் இருக்குது. இது வந்து ரொம்பவே ரேரு இந்த மாதிரி கிடைக்கிறது. மூடி இல்லாமல் தான் கிடைக்கும், மூடியோடு கிடச்சிருக்கு. அதுவும் பெரிய சைஸில் கிடச்சிருக்கு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுல் தான். இது ஃபுல்லாகவே நகாஸ் ஒர்க் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா திருநீர் வச்சுக்கலாம், சந்தனம் வச்சுக்கலாம், இல்லை சுவாமிகிட்ட எது வேணாலும் வச்சுக்கலாம். வெளில கூட நம்ம சோபீஸாக அதை வச்சுக்கலாம். எவ்வளோ நகாஸ் ஒர்க் கூட இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அன்னை வெட்டி தான். பிரான்ஸில் உள்ள அந்த அன்னை வெட்டி மாங்காய் சேஃபில் இருக்கும். அது சாதம் போடுறதுக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறது, பரிமாறலாம். சேம் அதே மாதிரி தான் இது பித்தளை. பித்தளைக்கு மேலே பார்த்திங்கன்னா ஈயம் பூசியிருக்காங்க. இது சாதம் பூசுறதுக்கு நம்ம அப்படியே எடுத்து அப்படி பரிமாறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. விலை ரொம்ப கம்மியாக வரும் இது. இது பாருங்கள், கிடுக்கி அப்பளம் பொரிக்கிறதுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பித்தளை பல்லாங்குழி. நம்ம லாஸ்ட் வீடியோவில் காமிச்ச வாளி வந்து பெரிய வாளி. இப்போ என்ன வந்திருக்குன்னா அதோட சின்ன வாளி வந்திருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும், லாஸ்ட் வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த வாளி பெருசாக இருக்கும். இது அதுக்கு அடுத்த சைஸு, சின்ன சைஸு. உள்ளுக்குள்ளே ஈயம் இருக்குது.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெண்ணெய் சட்டி ஒரு 1 லிட்டரு பிடிக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து சரலாக் கொடுக்கக்கூடிய அந்த முறி பவுல் இது, பியூர் முறி. இது உங்களுக்கு லாஸ்ட் வீடியோ நம்ம காமிச்ச அந்த முறி பவுல். அந்த பித்தளை வாட்டர் பாட்டில் பாருங்கள். இது ரெண்டுமே நம்ம லாஸ்ட் வீடியோவில் காமிச்சோம் சேம். இதே மாதிரி இந்த வாளி பாருங்கள், குமிழ் வச்ச வாளி, பாலிஷ் பண்ணி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பியூர் வெள்ளியம் பூசியிருக்கு அந்த வாளியில். இதோட சைஸ் அண்ட் கெப்பாசிட்டி என்ன உங்களுக்கு தெரியணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் இந்த காலத்தில் கறப்பாங்க, மாடு கறப்பாங்க இல்லையா, அது மாதிரி பால் வச்சுக்கிறதுக்கு, இல்லை நம்ம கும்பம் கலசம் வைக்கிறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணலாம். எவ்வளோ அழகாக கிளி போட்டிருக்கு பாருங்கள். கிளி சொம்பு ஃபுல்லாக வேலைப்பாடோடு இருக்கும், நகாஸ் வேலைப்பாடோட. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லிட்டருக்கு மேலே பிடிக்கும். இல்லை எனக்கு சின்னதாக வேணும் கிளி சொம்புலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே இது வந்து சின்ன சொம்பு, அதுலேயே இது அடுத்த சின்ன சைஸு, ரெண்டுமே இருக்கு பாருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டோரேஜ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்ப்போம் ஒன்று ஒன்றா. இங்கே பாருங்கள், 1 கிலோ கெப்பாசிட்டி உள்ள நார்மல் செம்படம். அடுத்தது பார்த்திங்கன்னா குமிழ் செம்படம், 1/2 கிலோ கெப்பாசிட்டி, பக்கா பாலிஷு, உள்ளுக்குள்ளேயும் பாலிஷ்டாக இருக்கும், ஈயம் கிடையாது, ஏர் டைட்டு, ஹெவி பீஸு. இது பாருங்களேன், இது யூனிக் மாடல். இங்கே பாருங்கள், ரொம்பவே யூனிக்காக இருக்குல்ல இது. அதோட ஒரு யூனிக் காமிக்கிறேன் பாருங்கள். Maybe 100 years more old, not 100 years, 100 years தாண்டி இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப ஹெவி பீஸு. இந்த செம்படம் வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல விஷனு. இதோட அமைப்பு எப்படி இருக்குன்னா அடிப்பகுதி தட்டையாக இருக்குது, மேலே போக போக குறுகலாக இருக்குது. நம்ம ஜாடிலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி மாடலில் இருக்குது. இது நேராக பார்த்தா தான் தெரியும். இது இதை எட்டி வச்சு இப்படி காமிக்கிறேன் பாருங்கள். கீழே அகன்றிருக்கும், மேலே குறுகி இருக்கும், வாய் இந்த ஜாடிக்கு வர மாதிரி. ரொம்ப ஹெவி பீஸு. ஸோ இந்த 3 செம்படமே யூனிக் தான். இது ஒரு செம்படம். அதே மாதிரி நம்ம பிரிமனை பாருங்கள், நல்லா ஹெவியாக ஏதாவது வெயிட் வைக்கணும்னா நீங்கள் இதில் வச்சுக்கலாம். அஞ்சரை பெட்டி, இது வரைக்கும் நம்மள்ட்ட வந்ததுலேயே மிகப்பெரிய அஞ்சரை பெட்டி இதுதாங்க. செம்ம அகலமாக இருக்கும். ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா 200 கிராம்ஸுக்கு மேலே பிடிக்கும். நல்லா பெருசாக இருக்கு பாருங்கள்.
இது பார்த்திங்கன்னா பியூர் வெள்ளோடு உருளி, கையா உருளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பியூர் வெள்ளோடு உருளி. இங்கே பாருங்களேன், நம்பர் 1 ஏஎஸ்என்ஸு ட்ரிப்ளிகேன், நம்ம தமிழ்நாட்டில் தயாரான வெள்ளோடு உருளி ட்ரிப்ளிகேனில் தயாராகிருக்கு பாருங்கள். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பவுனுக்கு எப்படி சீல் வச்சு கடை பேர் போடுவாங்களோ ஜோஸ் ஆலுக்காசு, அந்த மாதிரி இது செஞ்ச பேரும் போட்டிருக்காங்க. யார் செஞ்ச ஆசாரி முத கொண்டு அதில் வரும். அப்போ இது பார்த்திங்கன்னா நார்மலாக நமக்கு வந்து ஒரு 3 kg 4 kg கொட்டி வச்சுக்கலாம். அரிசி பருப்பு அந்த மாதிரி ஏதாவது கொட்டி வச்சுக்கலாம். அடுத்து இது அதோட யூனிக் சம்பளம். இதுக்கு அடுத்த சைஸு இட்லி பானை பாருங்கள், ரொம்பவே நல்ல கண்டிஷன் இருக்கிற இட்லி பானை. 3 3 6 இட்லி. ஒரு சின்ன ஃபேமிலி இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும், நல்லாயிருக்கும். 2.5 kg wait இருக்குது. வெண்கல டம்ளர்லேயே எவ்வளோ பெரிய டம்ளர் பாருங்கள், ஜம்போ டம்ளர். 1/2 லிட்டர் பிடிக்கும் தண்ணி. இது நாலுமே பித்தளை டம்ளர், பட்டை டம்ளர். நாலுமே வாட்டர் கிளாஸு. யார் வீட்டுக்காவது யூனிஃபார்மாக வேணும் அப்படின்னா அப்படியே அழகாக வச்சுக்கலாம் நீங்கள் அப்படி. அடுத்தது ஒரு சின்ன நெய்வாளி, உள்ளுக்குள்ளே வெள்ளியம் பூசியிருக்க நெய்வாளியில் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா தூண்டாமணி விளக்கு. இந்த பகுதியில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம் அப்படின்னா இதில் நின்று எரியும் விளக்கு. நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி ஒரு வெண்கல காஃபி டம்ளர். இது பார்த்திங்கன்னா வெண்கலத்தில் உள்ள அச்சு, இடியாப்பம் முறுக்கு நம்ம புழிஞ்சிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குங்க இந்த அச்சு. அதே மாதிரி வெண்கல காது கிண்ணி பாலிஷ் பண்ணியிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள் அழகாக. பாவை விளக்கு. இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விக்கிரகம், சாமி விக்கிரகம் இருக்குன்னா ரெண்டு பக்கம் இப்படி ஏற்றி வைக்கலாம் அழகாக. ஒரு விநாயகரே நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நடுப்புற ஒரு விநாயகர் சிலையை வச்சுட்டு பாவை விளக்கு ரெண்டு பக்கமும் திரி போட்டு ஏற்றலாம், நல்லாயிருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா ஆன்டிக் பீஸ் தான். அடுத்து வெண்கல படி, விபூதி கொட்டி வச்சுக்கிறதுக்காக உள்ள அந்த விபூதி காட்டுது. ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஸோ இந்த பொருட்களில் உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சு, நீங்கள் எதுவும் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. எந்த பொருள் வேணுமோ அந்த பொருளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் வந்து என்னோடய இந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன பொருள் வேணுமோ எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ நீங்கள் இன்றைக்கி தான் முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் வர வீடியோ அப்டேஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.